அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope you are all good. எனக்கு வந்துட்டு என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்க ஃபேமிலியில ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்கு நான் சொல்யூஷன் கொடுக்க போறேன். என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்மளோட ஃபேமிலியோட முன்னேற்றத்திற்காக ஒரு முடிவு எடுப்போம். ஓகே, அது ஹஸ்பண்ட் எடுக்கலாம், இல்லை ஒய்ஃப் எடுக்கலாம், யாரா வேணாலும் எடுக்கலாம். அதில் வந்துட்டு எடுக்கும் பொழுது அது வந்து ஒரு விவாதமாக மாறும். ஓகே, நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இல்லை இதுதான் கரெக்டு, இதுதான் சரி அப்படின்னு. அந்த எண்ட் ஆஃப் the argument என்ன ஆகும் அப்படின்னா, எனவே அவங்க பார்ட்னருக்கு ஃபேவரான முடிவை தான் எடுப்பாங்க. ஓகே, ஆனால் அந்த ஃபேவரான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ ஆர்கியூமெண்ட் ஆகும். ஓகே, எனவே ஃபேமிலிக்காக பண்ண போகிறாங்க, மனைவி குழந்தைக்காக தான் வந்துட்டு அடுத்த ஸ்டெப் ஃபேமிலியை கொண்டு போகிறதுக்காக ஏதோ ஒன்று ஒரு பிஸ்னஸில் ஒரு அடுத்த கட்டம் அடுத்த இது எடுத்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒய்ஃப் சொல்கிறாங்க, இல்லை இதை இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது 100% கரெக்டாக கூட இருக்கலாம். ஓகே, சில பேரெல்லாம் அடமெண்ட்டாக, ஆனால் அவங்களுக்கு ஃபேவராக தான் பண்ண போவாங்க, ஆனால் ஆர்கியூ பண்ணுவாங்க, இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு பிடிக்காத ஒன்றை நான் பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஓகே, தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ஆர்கியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பார்ட்னருக்கு ஃபேவராக நீங்கள் முடிவு எடுக்கிறதுக்கு பெட்டர் ஸ்டார்டிங்லேயே ஃபேவராக முடிவெடுங்க. அதாவது தவறான முடிவு உங்களோட பார்ட்னர் உங்களுக்கு சொல்லி தர மாட்டாங்க. ஓகே, ஃபேமிலி எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் இல்லையா? இன்னும் சொல்ல போனால், இப்போ நான் ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்துட்டு நான் என்னுடைய ஃபேமிலியை சாரும் இல்லையா? அப்போ என் ஹஸ்பண்ட் இருக்காரு அப்படின்னா அவர் சொல்லுவார், இல்லைம்மா this is wrong, this is right, இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்படின்னா அது என்னோட நல்லதுக்கு. அந்த மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்னா அது அவங்களுடைய நல்லதுக்கு. அதனால அவங்க உங்களோட பார்ட்னர் சொல்கிறத கொஞ்சமாவது கன்சிடர் பண்ணுங்க. ஓகே, கன்சிடர் பண்ணுவோம். இதில் மெயின் பிரச்சனையே என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க உங்க பார்ட்னருக்கு பிடிக்காத விஷயத்த செய்ய போகிறது கிடையாது, செய்வாங்க. ஆனால் ஆர்கியூ பண்ணி இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு பெரிய விவாதம் ஆகிட்டு சண்டை போட்டு மனசை கஷ்டப்படுத்திட்டு அதுக்கப்புறம் சரி நான் இப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டோட்டலி ராங். எதுக்காக அந்த சண்டை, எதுக்காக அந்த மன வருத்தம், அந்த கஷ்டம்? இது தயவு கூர்ந்து பண்ணாதீங்க. வெறுப்பேத்துறது இது, சரிங்களா? நான் அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன், பிடிக்காத விஷயத்த பண்ணுவேன் பண்ணுவேன்னா அது கோபம் வரும். ஓகே, அது தேவையில்லாத சில பேருக்கு டிவோர்ஸ் வரைக்கும் கூட போகும். இந்த மாதிரியான ஒரு சின்ன பிரச்சனையில ஆரம்பிக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விரிசலை அது உண்டு பண்ணும். அதனால தயவு கூர்ந்து உங்க பார்ட்னர் ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் லிசன் பண்ணுங்க. அவங்க ஏன் சொல்றாங்க? என்னத்துக்காக சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில நபர்கள்லாம் "உனக்கு என்ன தெரிஞ்சிற போகுது? பிசினஸ் பத்தி உனக்கு என்ன தெரியும்?" அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. எல்லாருக்குமே எல்லாமே தெரியாதுங்க. ஆனா எல்லாருக்கும் ஏதோ ஒண்ணு தெரியும். ஓகே. அதனால அவங்க உங்க மேல உள்ள அக்கறையில தான் சொல்லுவாங்க. அதனால கன்சிடர் பண்ணுங்க, லிசன் பண்ணுங்க. இந்த தேவையில்லாத விவாதத்துக்குள்ள போகாதீங்க. அது வந்துட்டு ஃபேமிலிக்கு தான் ப்ராப்ளம் அது. சரியா? Thank you.